Hello friends, இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது பூக்காத மல்லி செடி பூக்க வைக்கிறதுக்கு நம்ம எந்த எருவெல்லாம் கொடுத்து பூக்க வச்சோன்ட்டு பற்றி பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த மல்லி செடி பாருங்கள். ஏற்கனவே நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வெறும் குச்சியாக நின்றுது. இந்த செடி சரியாக பூக்காமல் இருந்தது. நான் எல்லாம் கட் பண்ணி விட்டுட்டு ஷார்ட்ஸு கூட பண்ணியிருக்கேன். அதில் எந்த அளவுக்கு இந்த செடி இருந்தது 2 வாட்டி பண்ணியிருக்கேன் ஷார்ட்ஸு. எதுக்கு சொல்கிறேன்னா நம்ம எந்த லெவலில் வளர்ந்துருக்கு, அளவெல்லாம் பெரிய செடியாக இருக்குன்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து குச்சியாக அந்த செடி இப்போ இந்த அளவுக்கு நல்லா வளர்ந்துச்சு. ஆனால் பூ மட்டும் பூக்கலை. அதுக்கப்புறம் நான் எரு கொடுத்தேன். எரு கொடுத்ததுக்கப்புறம் இந்த செடியில் மொட்டு வந்து பூ பூத்துது. ஆனால் ஒன்று தான் பூத்துது, பக்கத்தில் 2 மொட்டு இருக்குது. இன்னும் பூக்கலை, ஒரே ஒரு பூ மட்டும் பூத்துது. மழை வந்ததுனால லேட் ஆகுதுன்னு நினைக்கிறேன். இந்த இடத்துலலாம் மொட்டு வந்தாப்புல தான் தெரியுது. இப்போ பரவாயில்ல, இந்த செடி பூக்காமல் இருந்தது, இப்போ மொட்டு வச்சிச்சு பாருங்கள். அடிக்கடி நீங்கள் வந்து ரைஸ் வாட்டரு, மோர், பெருங்காயம் இது வந்து கொடுக்கணும். நீங்கள் மோர், ரைஸ் வாட்ரு, கொஞ்சமாக பெருங்காயம் இந்த மாதிரி சேர்த்துட்டு கொடுக்கும்போது பிளான்ட்டில் நல்லா மொட்டு வரும். நீங்கள் ஸ்ப்ரே கூட பண்ணலாம் மேலுக்கு. கூடவே வந்து நீங்கள் வந்து தேங்காய் விழுது, தேங்காய் மிக்சி கப்பில் அரைச்சிட்டு நீங்கள் சட்னிக்கெல்லாம் அரைப்பீங்க. அந்த சமயத்தில் கூட நீங்கள் ஒரு 2 செடி 3 செடி வச்சுருந்தீங்கன்னா, மல்லி செடி 10 செடி வச்சுருந்தாலும் கொஞ்சமாக நீங்கள் 2 ஸ்பூன் விழுது எடுத்து 1 லிட்டர் தண்ணியில் வந்து நீங்கள் கலந்துட்டு செடி குத்தலாம். 10 செடிக்குன்னு சொல்கிறேன் நான். 2 ஸ்பூன் தேங்காய் விழுது போதும், 10 செடி கூட போதுமானது. நீங்கள் மேலுக்கு ஸ்ப்ரே பண்ணலாம், நிறைய மொட்டு வரும். ஏற்கனவே இருக்கிற மல்லி செடியிலலாம் நல்லா பூ பூத்து காமிச்சிருக்கேன். இது வேறு மல்லி, இது இந்த மல்லியில் பூக்காமல் இருந்தது, எரு போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்கும்போது பூத்துது, அதுக்கப்புறம் பூக்களை கட் பண்ணி விட்டேன். இப்போ நல்லா பூக்குது. கூடவே நீங்கள் வந்து அப்பப்போ வந்து கொஞ்சமாக, ரொம்ப போடக்கூடாது டீ தூளெல்லாம். டீ தூள் அதுக்கப்புறமா மீல் மேக்கர்லாம் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். ஏன்னா என்னென்ன சேர்த்துருக்கேன்னு சொல்கிறதுக்கு நான் சொல்கிறேன். மீல் மேக்கர் கூட சேர்த்துக்கலாம் ஜாஸ்மின் பிளான்ட்டுக்கு. எதுக்கு சொல்கிறேன்னா மீல் மேக்கரும் ரொம்ப அதிகமாக சேர்க்காம கொஞ்சமாக சேர்க்கணும். பூ வரலன்னா நீங்கள் இப்போ மல்லி செடிக்கு இந்த மாதிரி தண்ணியில் ஊற வச்சு கொடுக்கலாம். இல்லை பவுட்ரு பண்ணிவிட்டு கூட நீங்கள் வந்து சாயிலுக்குள்ளே கலந்து வைக்கலாம். எந்த அளவுனா 5 பால்ஸ் வரைக்கும் நீங்கள் ஒரு பிளான்ட்டுக்கு நீங்கள் போடலாம். இது போல் நீங்கள் பிளான்ட்டுக்கு கலந்து ஊற்றும்போது ஜாஸ்மின் பிளான்ட்டில் இந்த லீஃப்லாம் கூட பாருங்கள் எந்த அளவுக்கு டார்க் க்ரீனாக இருக்குது. ஆனால் நான் இதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து செம்மண்ணை வந்து சாயிலுக்குள்ளே போட்டுக்கிட்டே வந்தேன். ஏன்னா செம்மண் சேர்த்தா கூட நல்லா டார்க் கலராக மாறிடும். அதுக்காக சொல்கிறேன் நான். லீஃப்லாம் கூட சரியில்லை, எல்லோ கலரில் இருக்குன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் செம்மண் போடணும். அதாவது நம்ம எருவு எப்படி வைக்கிறோம், கொஞ்சமாக பள்ளம் தோண்டி வெங்காயம் தோல் அனியன் பீஸ் எல்லாம் வைக்கிறோம். அதே மாதிரி நீங்கள் செம்மண் கொஞ்சம் எடுத்து சாயில் பழைய சாயிலில் நட்டிருந்தீங்கன்னா கொஞ்சம் நீங்கள் செம்மண் வைக்கலாம், ஒரு பிடி அளவுக்கு வைக்கலாம். சப்போஸ் செம்மண்ணில் தான் நட்டிருக்கேன், அப்போ கூட செடி வந்து எல்லோ கலரில் லீஃப்லாம் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சமாக வந்து இப்போ நான் சொன்ன ஏற்கனவே மோர், ரைஸ் வாட்ரு, பெருங்காயம், தேங்காய் விழுது, இதுலேயே கொஞ்சமாக நீங்கள் வந்து நாட்டு சர்க்கரை கலந்து பிளான்ட்டுக்கு ஊற்றிடணும். அதாவது தொட்டிக்குள்ளே, பாட்குள்ளே, சாயில்குள்ளே ஊற்றிட்டிங்கன்னா அந்த ஒரு மாதிரி வெள்ளையாக எல்லோ கலர் லீஃபு அப்படியெல்லாம் வந்ததுன்னா தானே மாறிடும். நீங்கள் அது போல் கொடுக்கும்போது மல்லி செடிக்கு அடிக்கடி நீங்கள் வந்து மந்த்லி 2 டைம்ஸ் வந்து மோர் வந்து நீங்கள் சாயில்குள்ளே கூட ஊற்றலாம். மோர், வெங்காயத்தோல் இந்த மாதிரி கூட நீங்கள் அப்பப்போ சேர்த்துக்கலாம். ஆனால் நான் வந்து தேங்காய் விழுது எல்லாமே சொன்னது வந்து மந்த்லி ஒன்ஸ் மட்டும் சேர்த்துக்குங்க. இப்போ நான் சொன்னதெல்லாம் செஞ்சிங்கன்னா ஜாஸ்மின் பிளான்ட்டில் நல்லா லீஃபெலாம் அழகாக இந்த மாதிரி டார்க்கு க்ரீனாக வந்து நிறைய ஃப்ளவர்ஸ் கிடைக்கும். இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.